Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி, ஒரு பத்து ஏக்கர் தோட்ட விற்பனைக்கு. பாருங்கள், பஸ் போகும் தார் சாலையிலேருந்து இந்த மண் சாலை வசதி. இது வந்து பஞ்சாயத்து ரோடு தான். அருமையான இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு. பத்து ஏக்கர் வந்து பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. ஃபுல்லாக காடு முழுவதும் ஃபுல்லாக வந்து கம்பி வேலி, டைமண்ட் கம்பி வேலி போட்டு கேட்டு வசதி உடனே அமைஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். பாருங்கள், சூப்பராக இந்த பத்து ஏக்கருமே மாதிரி பென்சிங் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஏக்கரில் வந்துங்க ஏழு ஏக்கர் பாக்கு தோப்பு. பத்தமாக வந்து நாலு ஏக்கர் வந்து அதாவது பொய்ப்பாலை விட்டுருச்சு, எல்லாம் பாக்கு வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ அடுத்த வருஷத்துலேருந்து ஃபுல்லுமே வந்து பாக்கு ஃபுல்லாக ரன் ஆயிரும். இது வந்து ஒரு மூணு வருஷத்து மரம், ஒரு மூணு ஏக்கர் இருக்குங்க. அதில் அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கர் வந்து மற்ற விவசாயம் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. அதில் வந்து எல்லாமே சோளப்பயிர், காய்கறிகள் போட்டு இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு மூணு ஏக்கரா இருக்குது. ஏழு ஏக்கரை வந்து பாக்குத்தோப்பு, மூணு ஏக்கரை மற்ற விவசாயம் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. பாருங்கள், இடமெல்லாம் அருமையான லேண்டு. இதில் வந்து எடுத்துக்கிட்டிங்களா முந்நூறு தென்னை மரங்கள் இருக்குது. நல்லா அருமையான காப்பில் உள்ள தென்னை மரம் முந்நூறு தென்னை மரம் இருக்குது. ஒவ்வொரு மரமும் வந்து பார்த்திங்கன்னா காப்பு அவ்வளோ நிறைஞ்ச காப்பு இருக்குங்க. இந்த தோட்டத்தில் நேரில் வந்து பாருங்கள், அருமையான தோட்டம். அதேமாதிரி இந்த ரேட்டு வந்து ஒரு ஏக்கரோட ரேட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா, ஒரு ஏக்கரை வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நல்ல தோட்டம். அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படிங்கும்போது சேலம் டு தம்மம்பட்டி செல்லும் வழியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நல்ல ஒரு லேண்டு. இந்த இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட்டை பாருங்கள். பார்த்துட்டு இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். வீடியோ பார்த்த உடனே லொக்கேஷன் சொல்லுங்கள், இடத்த சொல்லுங்கள், நாங்கள் போய் பார்க்குறோம் அப்படின்லாம் சொல்லி தயவு செய்து வந்து யாரும் கேட்காதீங்க. அதே மாதிரியே இந்த வீடியோ வந்து வேறு மீடியேட்டருங்க யாருக்கும் வந்து ஷேர் பண்ணி இந்த இடத்த கொஞ்சம் பார்த்து சொல்லணும்னு சொல்லி யாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ண வேணாம். இடம் தோட்டம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும், உன் சொந்த பந்தங்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணுங்கள். வேறு மீடியேட்டருங்களுக்கு, வெளியாளுங்களுக்கு தயவு செய்து இந்த இடத்த யாரும் அனுப்ப வேணாம். ஏன்னா தோட்டம் அருமையான தோட்டம். இந்த மாதிரி தோட்டமாக என்னோடய கஸ்டமருங்களுக்காக நாங்களாம் வந்து இந்த இடத்துல சேகரித்து அவங்களுக்காக நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். பாருங்கள், இடம் அருமையான தோட்டம். ஏன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஏன்னா பத்து ஏக்கரா இருக்குது. இந்த அளவுக்கு வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவங்க மட்டும் ஃபோன் பண்ணலாம், மற்றபடிக்கு ஃபோன் பண்ண வேணாம். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு நாலரை டு அஞ்சு கோடி ரூபா இந்த இடமெல்லாம் வருது. அதனால் இந்த பட்ஜெட்டுக்கு உங்களால் முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் கால் பண்ணலாம். ஏன்னா அருமையான தோட்டம்.
பாருங்கள், இந்த தோட்டத்தை வந்து நேரில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் வந்துங்க கிணறு இருக்குங்க. தனி கிணறு ஒன்று, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்து ரெண்டு சர்வீஸ் இருக்குங்க. தென்னை மரம் பாருங்கள், இதெல்லாம் ஒரு காயெல்லாம் வந்து நேரில் பார்த்தீங்களா நம்ம சாம பூசணிக்காய் பெரிய காய் எப்படி இருக்குமோ அவ்வளோ பெரிய காய் இந்த தோட்டத்தில் இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா காப்பில் உள்ள மரம் தாங்க, சூப்பரான மரம். இந்த மரமெல்லாம் வந்துங்க பாருங்க எல்லாம் பொய்ப்பாலை விட்டுருச்சு. அதே மாதிரி வாழை மரம் ஃபுல்லாக சாரி மரமாக வாழை மரம் வச்சுருக்காங்க தோட்டத்துலேயே. பாருங்கள், இந்த லேண்டு வந்து இது ஒரு ஒரு ஏக்கரை வந்து எம்டி லேண்டாக இருக்கும். இதில் வந்து முத்து சோளம் போட்டு எல்லாம் அறுவடை முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த விவசாயம் பண்ணுறதா பண்ணியிருக்காங்க. மேல் வயல் பூராமே மாடு இருக்குது தோட்டத்தில். அதில் ஒரு ஏக்கரை பூராமே வந்து சோளம் பயிரிட்டுருக்காங்க. அந்த மாதிரி தோட்டம் ஃபுல்லுமே அழகாக வந்து கேட்டை நுழைச்சிட்டாவுமே இந்த பத்து ஏக்கராவுமே சுற்றி வர அளவுக்கு எல்லாம் கார்லேயே உள்ளே போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லாம் தடம் விட்டுருக்காங்கங்க. நீட்டானது அப்படியே கார்லேயே ரவுண்ட்ஸ் வரலாம், உள்ளார பைக்கில் ரவுண்ட்ஸ் வரலாம். அதேமாதிரி ஒவ்வொரு வயலுக்கும் பார்த்திங்களா தனித்தனி தனியாக பைப்பு போட்டிருக்காங்க. கேட் வால் நாமளாம் வந்து மேட்டூர் தண்ணியை நம்ம திருப்பி விடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கேட் வால் போட்டிருக்காங்க. அங்கங்கே ஒரு லைன் வச்சுருக்காங்க. அப்படியே திருப்பி ஒவ்வொரு காட்டுக்கும் தண்ணி பாய்க்கிற மாதிரி வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த மரமெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையான மரம் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், பொய் பாலை விட்டுருச்சு. அடுத்த வருஷம் ஃபுல்லுமே காப்புக்கு வந்துருந்த மரம் பூராமே. சூப்பரான லேண்டு. நாலு ஏக்கராவுமே அடுத்த வருஷம் நம்ம பார்க்க குத்தகை விட்டுடலாம், அந்த ரேஞ்சில் இருக்குது. மூணு ஏக்கரை பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு அது மூணு ஏக்கராவும் திரும்ப விட்டுடலாம். ஏழு ஏக்கராவும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது தோட்டமெல்லாம். பாருங்கள், இந்த மாதிரி சொன்னாலிங்க பைப் சொன்னாலிங்களா, இந்த மாதிரி ஒவ்வொன்றுலையுமே போட்டிருக்காங்க. நீட்டான ஏரியா. இடம் வந்து உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நேரில் வந்துடுங்க, வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து இந்த தோட்டத்தில் வந்து மூணு போர் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தா மூணு போரில் வந்துங்க ரெண்டு போருக்கு பத்து ஹெச்பி மோட்டார் போட்டிருக்காங்க. நீர்மூழ்கி மோட்டர் வந்து பத்து ஹெச்பி உள்ளது போட்டிருக்காரு. இன்னொரு போருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை ஹெச்பி போட்டிருக்காங்க. கிணத்துக்கும் வந்து பத்து ஹெச்பி மோட்டர் போட்டிருக்காங்க. சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸு ஏழரை ஹெச்பி ரெண்டு சர்வீஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூற்றி இருபது அடி ஆழம் சொல்லியிருக்காங்க இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு. கிணறுலாம் பாருங்கள், அப்புறம் காட்டுற பாருங்கள். கிணறு வீடு எல்லாமே வந்து லாஸ்ட்டில் இருக்கும். வீடியோ ஃபார்வேர்டு செய்து பாருங்கள். வீடியோ கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ஒம்பது நிமிஷத்துக்கு மேலே இருக்குங்க. ஏன்னா தோட்டம் நல்லா அருமையான தோட்டமாக இருந்ததுனால அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வீடியோவை எடுத்திருப்பேன். பாருங்கள், மரமெல்லாம் பாருங்கள், தென்னை மரமெல்லாம் பாருங்கள், அவ்வளோ காப்பு, நல்ல ஒரு காப்புங்க, சூப்பரானது. இந்த இடமெல்லாம் இதே வந்து நம்ம சேலத்துலேருந்து நம்ம பேலூர் செல்லும் வழியிலலாம் இருந்ததுன்னா இதெல்லாம் சர்வசாதாரணமாக இந்த மாதிரி தோட்டம் தான் ஒரு ஏக்கரை வந்து பார்த்தா எண்பது லட்சம் டு தொண்ணூறு லட்ச ரூபா சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த இடம் தோட்டத்தில் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அருமையான தோட்டம் பாருங்கள். பாருங்கள், போய் பழ சொன்னல இந்த மாதிரி நாலு ஏக்கருமே இந்த மாதிரி இருக்குங்க எல்லாமே. சூப்பரான தோட்டம்.
பாருங்கள், வீடியோலாம் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்வையிட செய்யாத பார்த்துருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இதை போய் நம்ம வாங்கலாமா இல்லையா, ஏன்னா இவ்வளோ அமௌண்ட்டு ஜாஸ்தியான அமௌண்ட்டு. அதனால் வந்து நம்ம இதெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா தான் உங்களுக்கு தெரியும். அதனால தான் அதிகமான டைமிங் ஒரு பத்து நிமிஷம் வீடியோவை நான் எடுத்திருக்கேன். ஏன்னா தோட்டத்தில் ஃபுல்லுமே காட்டியிருப்பேன். நீங்கள் நேரில் வந்தீங்களாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம தோட்டத்துக்கு சென்டரில் இருந்தே இப்போ நான் அவுட்லலாம் போகல, ஓரத்துலலாம். ஏன்னா இப்போ பத்து ஏக்கர் இல்லைங்களா, எல்லாமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல லேண்டு. இதெல்லாம் தோட்டத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரும் குறை சொல்ல முடியாது. தோட்டத்தில் வந்து அந்தளவுக்கு எல்லாமே நீட்டாக வந்து பராமரித்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அதை பாக்கு தோட்டமெல்லாம் வேணும், நல்லா பராமரிக்கிறவங்க இந்த மாதிரி இடத்தெல்லாம் வாங்கிட்டாங்க. இன்னும் சூப்பராக ரன் பண்ணலாம். மீதி மூணு ஏக்கர் ஆகுது. அதுலேயும் பார்த்தோம்னா உங்களுக்கு தென்னை மரம் வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை மீதி அதுலேயும் பாக்கு போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். அந்தளவுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணுதுங்க. போரெலாம் வந்து அருமையான போருங்க. போரெல்லாம் பார்த்திங்கன்னா பைப்பு எல்லாமே பார்த்தோம்னா ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு பைப்பு தான் இறக்கியிருக்காங்க உள்ளார. பேனல் போர்டு பாருங்கள், இபி லைனோட பேனல் போர்டு வச்சுருக்காங்க. இது ஒன்று வச்சுருக்காங்க. அடுத்த லைனு பாருங்கள், இன்னும் வச்சுருக்கு. இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள், நல்லாயிருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு பைப்பே கீழே இறக்கியிருக்காங்க போருக்குள்ளார. போர் எல்லாமே ஏழ்நூறு அடி, எட்நூறு அடி, தொள்ளாயிரம் அடி சொல்லியிருக்காங்க மூணு போருமே. பாருங்கள், உண்மையாலுமே இந்த தோட்டமெல்லாம் அருமையான தோட்டம். பாக்கு தோப்பு வேணுங்கிறவங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை பார்த்துருங்க. பார்த்துட்டிங்களா கண்டிப்பாக வந்து நேரில் வந்து ஒரு டைம் சைட்டை பார்த்துருங்க. ஏன்னா இன்றைக்கி பாக்கலலாம் இன்றைக்கி நல்லா வருமானங்க. நீங்களாம் ஒரு ஏக்கரை பார்த்தோம்னா ஆறு லட்சம் ஏழு லட்சம் குத்தகைக்கு பிடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு அறநூறு மரம் எழுநூறு மரம் வச்சிடுறாங்க இருக்குது. இதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தா நாலாயிரத்தி இரநூறு மரத்துக்கு மேலே இப்பயே இருக்குங்க எங்கள் தோட்டத்தில். வெறும் பைப்பு சொன்ன இல்லைங்களா, இந்த மாதிரி கேட் பால் போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றிலையும் வந்து அப்படியே திருப்பினாலும் தண்ணி அங்கங்கே போய் பாயிற மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி தோட்டத்தில் பூராமே வந்து தடை அமைச்சிருக்காங்க. அப்புறம் இந்த மாடுக்குன்னு வச்சுருக்காங்கன்னு சொன்ன இல்லைங்களா, அதுக்கு வந்து சோளப்பயிர் போட்டிருக்காங்க. ரெண்டு வயலும் முத்து சோளம் போட்டு இப்போ தான் அறுவடை முடித்தாங்க. இது ஒரு வயல் மாட்டுக்காக தட்டுக்கு போட்டிருக்காங்க. பாருங்கள், வீடுங்கள்லாம் நீட்டான வீடுங்க இருக்கும். நல்ல பெரிய மெத்த வீடாக இருக்குது. பாருங்கள், இது ரெண்டாவது பேனல் போர்டு, இபி லைனு. ஒன்று என்ன ரெண்டு சர்வீஸ் சொன்னேன் இல்லைங்களா, அது அங்கே ஒரு சர்வீஸ் இங்கே ஒரு சர்வீஸு. எல்லாமே சேஞ்சர்ஸ் வச்சு எல்லாமே வந்து மூணு போர்லேயும் வந்து மோட்ரு போட்டிருக்காங்க. கிணத்துக்கு மோட்ரு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பிரித்து பிரித்து பேட்ச் பேட்சாக பண்ணியிருக்காங்க. லைனெல்லாம் அவ்வளோ தெளிவாக அமைச்சிருக்காங்க. கிணறு சும்மா அருமையான கிணறு பாருங்கள். இந்த கிணத்தோட அகலம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தா உங்களுக்கு முப்பது அடி அகலமே இருக்குங்க. முப்பது அடி அகலம், நல்லா ரிங்கு, நூற்றி இருபது அடி ஆழம்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அவ்வளோ நீட்டாக கிணத்தை பாருங்கள் பராமரித்து வச்சுருக்காங்க. சைட்லலாம் பாருங்கள், சுரங்க பாதை மாதிரி இந்த கிணத்தை வந்து அவ்வளோ அழகாக ரன் பண்ணி வெட்டியிருக்காங்க.
இப்போ தண்ணியெல்லாம் கிடக்குது. தண்ணிக்கு வந்து இந்த ஏரியாலாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. எவ்வளோ வெய்ய காலத்துலேயுமே போரும் நல்லா சப்போர்ட் பண்ணும், கிணறும் சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி இருந்ததுனால தான் தண்ணி சப்போர்ட் இருந்ததுனால தான் என்னை பாக்கு தோப்புக்கெல்லாம் தண்ணி தேவை. இதுங்கெல்லாம் வந்து ட்ரிப்பே போடாமல் இவங்கெல்லாம் தண்ணி பாய வச்சுருக்காங்க. ஏன்னா காடு பூரா தண்ணி பாயுது. பாருங்கள், மாமரம் வந்து பாருங்கள், ஒரு பத்து மாமரம் இருக்குது. அதே மாதிரி வந்து இதிலெல்லாம் நெல்லிக்காய் மரம், கொய்யா மரம், மாதுளை, சப்போட்டா, இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க தோட்டத்தில். அப்புறம் இது குடியிருப்புக்கு இது ஒரு ச சின்ன கூரை வீடு ஒன்று, பாத்ரூம் வசதி எல்லாம் இருக்குங்க. தார்சு வீடு, அருமையான தார்சு வீடு தோட்டத்துலேயே இருக்குங்க. வேறு இந்த வீடு நல்லா ஒரு hall, kitchen, bedroom, attach bathroom, படிக்கிட்ட பாத்ரூம்பு எல்லாமே அவ்வளோ தெளிவான லேண்டு. பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா உடனே வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பார்த்துருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட கேட்குது, உட்காந்து நம்ம நேரில் பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாம். பாருங்கள், அருமையான லேண்டு. தோட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. வணக்கம் அனைவருக்கும். Thank you. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.